ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பார்த்துட்ருக்க ஒரு செடியோட பேர் வந்து கொழுஞ்சின்னு கொழுஞ்சி. இதோட பேரை காரணம் பார்த்தீங்கன்னா, இது வந்து அதிகமாக நிலத்தில் இருக்கிற சத்துக்களை வந்து அதிகப்படுத்துறதுனால இதோட பேர் வந்து கொழுஞ்சின்னு வச்சுருக்காங்க. அப்புறம் இதோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து விவசாயத்துக்கு வந்து அதிகமாக பயன்படுது. இதில் அதிகமாக சத்துக்கள் இருக்கிறதுனால விவசாயத்துக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சத்து உரமாக அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு மூலிகையாகவும் பயன்படுது. அடுத்து வந்து என்னென்ன நோய்களை தீர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சூட்டு, உடல் சூடு, அதுக்கப்புறம் உடல் சூடால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, நீர்க்கடுப்பு, இந்த மாதிரி வந்து உடலில் ஏற்படக்கூடிய சூட்டால் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும் கட்டுப்படுத்துது. அது மட்டும் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வேரை வந்து அப்படியே எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வாயில் அப்படியே போட்டு மென்றுக்கிட்டே இருக்கிறப்போ வர்றது எச்சில வந்து முழுங்கிட்டே இருக்கணும். அப்படி முழுங்கிட்டு இருக்கிறப்போ உடலில் இருக்கிற சூடு தணியும். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டுனால் ஏற்பட்ட வலி, நீர்க்கடுப்பு, இந்த மாதிரி எல்லாமே குணமாகும். அடுத்து வந்து விவசாயத்துக்கு வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நடவு பண்ணி வெள்ளாமை எடுத்த பிறகு இதை வந்து போட்டு விட்ருவாங்க வெயில் காலத்தில். இதுக்கு வந்து இது வளர்கிறதுக்கு அதிகமாக தண்ணி தேவை கிடையாது. அதனால் இதை போட்டு விட்ருவாங்க. இது கொஞ்ச நாள் கழித்து அதுவாக வளர்ந்த பிறகு அப்படியே மடக்கி உழுது விட்ருவாங்க. இது வந்து அடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு மழை பெய்கிற காலத்தில் இது வந்து மக்கி உரமாகி அடுத்து உரமான பிறகு அடுத்து வந்து உரத்தோட செலவை வந்து குறைச்சிரும். அப்புறம் இதோட இலையை வந்து நம்ம துவையலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் சேர்த்து இந்த இலைகள் எல்லாத்தையும் வதக்கி அதோட சீரகம், உப்பு, புளி, மிளகு, மல்லி, மிளகாய் வத்தல் இதெல்லாத்தையும் சேர்த்து அப்படியே அடைச்சி நம்ம தினந்தோறும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து இதோட விதை, இதுதான் இதோட விதை, இதுதான் இதோட விதை. இந்த விதையையும் நாம் வந்து எடுத்து தூளாக்கி வெல்லம் அப்புறம் தேனில் கலந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது வந்து ரோட்டோரத்தில் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இதை வந்து நம்ம வீட்டில் தொட்டிகளில் செடிகள் வளர்ப்போம். கொஞ்ச நாளில் வந்து அது சுணங்கிரும். சத்துக்கள் அந்த மண்ணில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இல்லாதனால கொஞ்சம் சுணங்கிரும். அப்போ இந்த செடிகளை எடுத்து கட் பண்ணி அந்த மண்ணை கலரி விட்டு இதையும் சேர்த்து போட்டு விட்டிங்கன்னா செடிகள் நல்லா, அந்த செடிகள்லாம் நல்லா வளரும். நிறைய செடிகள்லாம் நல்லா வளரும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம மூலிகையாகவும் உரமாகவும் இது அதிகமாக பயன்படுத்தப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.